ஆடி அமாவாசை. இந்த அமாவாசை முன்னோர்களுக்காக அஹ், தர்ப்பணம் செய்வதற்காக அது வருஷா வருஷம் கடைபிடிக்கப்படுகிறது. எந்த முன்னோர்கள் என்றால் இரண்டு வகை முன்னோர்கள். அதில் ஒரு முன்னோர்கள் சாந்தி ஆனவர்கள், அதாவது அஹ், அடக்கம் செய்யும்போது அஹ், குருமார்களால் இந்த உடல் மண்ணுக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்படி என்று அர்ப்பணிப்பார்கள். அது கிறிஸ்தவத்திலும் முஸ்லீம்லும் இதே போல மண்ணுக்கு அர்ப்பணிப்பார்கள். மற்ற மதங்களில் அக்னிக்கு அர்ப்பணிப்பார்கள். சில மதங்களில் கழுகுகளுக்கு அர்ப்பணிப்பார்கள். இப்படி அர்ப்பணித்து முடிந்த உடல்கள் இந்த தர்ப்பணத்திற்கு வராது. ஆனால் எந்த உடல் வரும் என்றால், சிலரால் கொலை செய்யப்பட்டு ரகசியமாக புதைக்கப்பட்டவர்கள், யுத்தத்தில் செத்தவர்கள், ஆஹ், பெருவெள்ளத்தில் போனவர்கள், காணாமல் கடலிலே காணாமற் போனவர்கள், தண்ணியில் காணாமல் போனவர்கள், இப்படி அவர்களுக்கு இறுதி சடங்கு செய்யாமல் இறந்து போனவர்களுக்காக இந்த ஆடி மாதம் அந்த ஆன்மாக்கு அந்த ஆன்மாக்களுக்காக இந்த தர்ப்பணம் செய்யப்படுகிறது. இப்படி செய்தால் அந்த ஆன்மாக்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டு வழி அனுப்பிய பின்பு அது போய்விடும். அந்த குடும்பத்தில் சாந்தி ஏற்படும். இதற்காகவே அது கொண்டாடப்படுகிறது.